ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு மரத்தில் ஒரு பலாக்காய் இருக்குது. அது வந்து இன்றைக்கி கட் பண்ணி நம்ம சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதிகமாக பழுத்துறாமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பழுத்த பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அரைக்காய் சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தனித்தனியாக சொலையாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு குட்டி குட்டியாக நமக்கு எவ்வளோ லென்த்தில் வேணும்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த குட் சின்னமாக தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் நம்ம நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பழத்தை எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நமக்கு பலாப்பழ சிப்ஸ் ரெடி ஆயிரும். பாருங்கள், நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ கொஞ்சமாக தான் நான் செஞ்சு பார்த்தேன். ஸ்டவ்வை நம்ம ஸ்பீடில் வைக்காமல் சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணால் தான் நமக்கு அழகாக அந்த ப்ரௌன் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். இல்லாட்டி சீக்கிரமாகவே கருப்பாயிடும். பட் வந்துட்டு சிப்ஸ் வேகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தோன்னா சிப்ஸ் நமக்கு நல்லா கிரிப்ஸியாக முறுமுறுன்னு இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் பலாமரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு வந்து சிப்ஸ் ரெடி ஆகிடும். இல்லை இல்லை நம்ம அந்த ஆயிலே வந்துட்டு உப்பை லைட்டாக தூவி விட்டோன்னா அதிலே நமக்கு சால்ட் வந்து.